பருப்பு போட்டாச்சு சாம்பாருக்கு.
தண்ணி எது? 2 கிளாஸ். பருப்பு எவ்வளோ போட்ட?
பருப்பு 100.
ம்.
போட்டால் நல்லாயிருக்கும். காய் சீரகம் நுணுக்கி போடணும். 100 கத்திரிக்காய், முருங்கைக்காய், மாங்காய் போட்டிருக்கனால புளி ஊற்ற வேண்டாம். திருநெல்வேலி உப்பு தேவைக்கு தகுந்தபடி உப்பு போட்டுக்கலாம். வைக்கணும். திருநெல்வேலி சாம்பார் தேங்காவும் போட்டுடணும். திருநெல்வேலி சாம்பார் வேணும். நல்லா மசிட்டு நல்லா மையாயிட்டு எல்லாம் சேர்த்து நல்லா வேகணும். இறக்க போகும்போது
அது கடைசியில் வைக்கணும். தாளிச்சிட்டியா? அது கடைசியில், அது தனியாக வீடியோ ஒரு 20 செகண்டு.
வெந்துட்டா நல்லாயிருக்கும்.
தாளிச்சிரு. ஆ,
வெந்துட்டா நல்லாயிருக்கும்.
தாளி வெந்து பிறகு தான் வைக்குதுன்னு வேவலையா? தாளிச்சிரு, க்ளோஸ் பண்ணிடலாம். நல்லெண்ணெய்
தாளிக்கிறதுக்கு கடலை எண்ணெய்.
சாம்பார் தாளிக்கிறதுக்கு கடலை எண்ணெய்.
சாம்பார் அன்னைக்கு கடல் கடுகு.
கடைசியில் ஊற்றினா தான் மணமாக இருக்கும். கொஞ்சம் காய் பொடி போட்டால் வாய் பொன்னிறமாக இருக்கணும். சாம்பார் ரெடி. கலக்கி.